ராஜு மார்க்கெட்டில் சுற்றி வந்தான். அவன் ஒரு நேர்மையான திருடன். அவனைத் தவிர யாருக்கும் அவனை தெரியாது. அவன் கண்டுபிடிக்காமல் திருடன். அந்த நாள் சந்தை நிறைந்திருந்தது, பல திருட்டுகளுடன். குப்பனின் பழக்கடைக்கு பக்கத்தில் நடந்தான். அங்கு சிறு தங்க காசு ஒன்றைக் கண்டான். அது மின்னியது. ராஜு காசை கையில் எடுத்தான். யாருடையது என்று தேடினான். இது உங்களுடையதா? ஒரு கிழவர் திரும்பி கேட்டார். இல்லை நண்பா. இன்னொருவனிடமும் கேட்டான். அவர்கள் இல்லை என்றார்கள். சிறு காசு, ஆனால் ராஜுவுக்கு அது பெரிதாக தோன்றியது. அவனைப் போல் ஒரு திருடன் எதற்கு இவ்வளவு அழகு காசு? ராஜுவின் மனதில் குழப்பம். காசை வைத்துக் கொள்ள வேண்டுமா? காசு திருடப்பட்டது, ஆனால் அது நானாக இருக்கக்கூடாது என்று நினைத்தான். எனக்கே என்ன தவறு நானாக இருக்கக்கூடாது என்று நினைத்தான். எனக்கே என்ன தவறு என்று தெரியவில்லை. அவன் முடிவெடுத்தான். அந்த காசைக் கொண்டு நன்மையான செயலைச் செய்ய வேண்டும்.
அவன் திரும்ப பழக்கடை பக்கம் வந்தான். அதே குப்பனின் அங்காடி. பழங்கள் அழகாக இருந்தன.
அங்கு மணி என்ற சிறு பையன் நின்றிருந்தான். மணி ஒரு மாம்பழத்தை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகத்தில் பெரிய ஆசைகளும் சில வருத்தங்களும் இருந்தன. ராஜு மணியின் வருத்தத்தை உற்றறிந்தான். ராஜு குப்பனின் அருகில் சென்றான். சிறு தங்க காசை குப்பனிடம் கொடுத்தான். இதைக் கொண்டு ஒரு மாம்பழம் கொடுங்கள் என்றான். குப்பன் ஆச்சரியத்துடன் காசைக் கண்டார். நீயா என்று கேட்டார். ராஜு மாம்பழத்தை மணியிடம் கொடுத்தான். மணி மகிழ்ச்சியில் குதித்தான். அவன் சிரித்த அந்தச் சிறு மாம்பழத்தைப் போல் இனித்தது. மகிழ்ச்சியில் குதித்தான். அவன் சிரித்த அந்தச் சிறு மாம்பழத்தைப் போல் இனித்தது. குப்பனின் முகத்தில் பெரிய புன்னகை. நேர்மைக்கு வெற்றி என்றார். ராஜு எப்போதுமில்லாத ஒரு சந்தோஷத்தை உணர்ந்தான். நேர்மை திருட்டை விட மிகவும் வலிமையானது என்று நினைத்தான். ராஜு வீசிச் செல்லும்போது அவன் உடையாலும் மனத்தாலும் நேர்மையாக இருந்தான். நேர்மையாக இருந்தான்.